அரசியலில் மாற்று கருத்துக்களை கொண்டவர்களை தேசிய விரோதிகளாகவோ எதிரிகளாகவோ பாஜக கருதியதில்லை என்று அதன் மூத்த தலைவர் L.K.Adhvani தெரிவித்துள்ளார்.
அவரது கருத்துக்கு வரவேற்பு தெரிவித்துள்ள பிரதமர் நரேந்திர மோடி பாஜகவின் உண்மையான நிலைப்பாட்டை அத்வானி வெளிப்படுத்தியுள்ளதாக கூறியுள்ளார்.
பாஜக தொடங்கப்பட்ட தினம் நாளை கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி பாஜக நிறுவனர்களில் ஒருவரான L.K.Adhvani தனது வலைப்பக்கத்தில் கட்சி தொண்டர்களுக்கு கருத்துக்களை பதிவிட்டுள்ளார். அதில் கடந்த 1991ஆம் ஆண்டு முதல் மக்களவைக்கு தன்னை 6 முறை தேர்ந்தெடுத்த காந்தி நகர் தொகுதி மக்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டுள்ளார். 14வது வயதில் RSS இயக்கத்தில் சேர்ந்தது முதலே தாய்நாட்டுக்கு சேவையாற்றுவதே தனது நோக்கமாக இருந்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தனது வாழ்க்கையின் முக்கிய கொள்கையாக முதலில் தேசம், அடுத்தது கட்சி, கடைசியில் தன்னலம் பற்றியது என்று அத்வானி குறிப்பிட்டுள்ளார். வேற்றுமை மற்றும் கருத்து சுதந்திரத்திற்கு மதிப்பளிப்பதே இந்திய ஜனநாயகத்தின் அடிப்படை என்றும், பாஜக தொடங்கப்பட்டது முதலே அரசியல் ரீதியாக வேறுபட்டு இருப்பவர்களை எதிரிகளாகவோ தேச விரோதிகளாகவோ பார்த்ததில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். ஜனநாயகத்தையும் ஜனநாயக மதிப்புகளையும் கட்சிக்குள்ளும் தேசிய அளவிலும் பாதுகாத்தது பாஜகவின் முக்கிய அடையாளமாக திகழ்வதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். உண்மை, நாட்டுக்கு அர்ப்பணிப்புடன் செயல்படுவது, ஜனநாயகம் ஆகியவை போராட்டங்கள் நிறைந்த தனது கட்சிக்கு வழிகாட்டியாக இருந்ததாக அத்வானி தெரிவித்துள்ளார். இந்தியாவின் ஜனநாயக அமைப்பை வலுப்படுத்த நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து பணியாற்ற வேண்டும் என்று அத்வானி வலியுறுத்தியுள்ளார். ஜனநாயகத்தின் திருவிழாவான தேர்தல் குறித்து அரசியல் கட்சிகள், ஊடகங்கள், தேர்தலை நடத்துவோர் உள்ளிட்ட அனைவரும் சீராய்வு செய்து கொள்ள வேண்டும் என்று அத்வானி கேட்டுக் கொண்டுள்ளார். பாஜகவின் நீண்டகால தலைவரான அத்வானிக்கு இந்த தேர்தலில் வாய்ப்பு அளிக்கப்படவில்லை. 75 வயதிற்கு மேற்பட்டோருக்கு வாய்ப்பு அளிப்பதில்லை என்ற கொள்கையின் அடிப்படையில் வாய்ப்பு மறுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தனது வலைத்தள பக்கத்தில் சுமார் 5 ஆண்டுகளுக்கு பிறகு கருத்துக்களை பதிவிட்டுள்ளார். அத்வானியின் கருத்துக்களை ட்விட்டரில் வரவேற்றுள்ள பிரதமர் மோடி, பாஜகவின் கொள்கையை அத்வானி மிக தெளிவாக விளக்கியிருப்பதாக கூறியுள்ளார். அத்வானி போன்ற தலைவர்கள் பாஜகவை வலிமைப்படுத்துவது பெருமையாக இருப்பதாகவும், தாம் பாஜகவின் தொண்டராக இருப்பதில் பெருமை கொள்வதாகவும் பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார்.